ஓ, அரசனாக இருக்கிறவன் ஒரு நாளாச்சு வாழ்க்கையில் ஆண்டியாக இருக்க இருந்தே ஆகணும். இது விதி, மாற்றவே முடியாது. உங்களுக்கு எல்லா கிரகமும் பதினொன்றுலேயே கூட இருக்கட்டும், லக்னத்துக்கு பதினொன்றில் எல்லா கிரகமும் இருக்கட்டும், உங்களுக்கு எட்டாம் இடத்துல கிரகமே இல்லை, ஆறாம் இடத்துல கிரகமே இல்லை என்றாலும் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் ஆண்டியாக ஆக வேண்டும் என்பது விதி. ஆண்டியாக வாழ்பவர் நிச்சயமாக அரசனாக ஒரு நாள் வாழ்வான் என்பதும் விதி. இதனால தான் வந்து முருகன் வந்து ஆறு நிலைகளை உணர்த்துறார். ஆறு விதமான அலங்காரங்களையும் அபிஷேகங்களையும் வந்து பண்ணி மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. முருகனே வந்து என்ன பண்ணுவார்னா உங்களை டைவர்ட் பண்ணுவார். ஒரு கொள்கை ஏக தெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. ஏக தெய்வ வழிபாடு செய்கிறவங்களாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப ஞானமாக இருப்பாங்க. வாரம் வாரம் ஒரு கோயிலுக்கு போகிறது, வாரம் வாரம் செய்யறதை விட முருகர்கிட்ட நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முருகர் வழிபாடு ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முருகனை இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டீர்கள் என்றால் கூடவே ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும், சரணாகதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும். இரவு நேரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே செவ்வாய் ஓரையிலே திருப்போரிலே இருக்கக்கூடிய சுயம்பு முருகன் கந்தசுவாமிக்கு தாமரை தண்டு தெரியும், பஞ்சு தெரியும், ஒன்றா சேர்த்து நல்ல எண்ணெயிலே நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். இதுதான் உண்மையான விஷயம். முருகன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணி. அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னா, முருகருக்குன்னே ஒரு தனி ஒரு கேங் இருக்குது. இந்த கேங் அப்படின்னு பார்க்கும்பொழுது வருஷம் வருஷம் நான் வந்து தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போவேன், நான் மாலை போடுவேன், வேலு குத்துவேன், அழகு தெரிவிச்சுப்பேன் அப்படின்னு ஒரு சிறிய கூட்டம் இருக்குது. இன்றைக்கி முருகரை இஷ்ட தெய்வமாக கொண்ட குடும்பங்கள் இருக்குது, குலதெய்வமாக கொண்ட குடும்பங்கள் இருக்குது. முருகரை அதிகமாக வணங்கக்கூடிய பக்தர்கள் இன்றைக்கி நாளுக்கு நாள் பெருகி இன்றைக்கி முருகர்னாலே ஒரு பெரிய ஒரு கேங்கே வந்து தமிழ்நாட்டில் வேர்ல்டு வேறு ஃபுல்லாக உருவாகிருக்கு, வேர்ல்டு ஃபுல்லாக உருவாகிருக்கு. இந்த முருகர்கிட்ட நம்ம என்ன செய்யணும், என்ன முருகருடைய தன்மை என்ன, முருகர்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இச்சா, கிரியா, ஞானம். ஞானம் தான் முருகன். ஒரு மனிதனின் உடலிலே விந்தணுவானது வலது பக்கமும் இடது பக்கமும் ஓடும். வலது இடது ஓடாமல் ஒரு இடத்தில் இறுக புடிச்சி கட்டுவது தான் கந்தன். அதனால தான் அவர் பேர் கந்தசாமி, அதனால தான் அவர் பேர் கந்தன் கடம்பன். வலதும் இடதும் ஓடாமல் ஒரு இடத்தில் நிலைக்க செய்து அந்த விந்தணுவை கட்டுவது தான் கந்தன் என்று பெயர் பெற்றார்.
முருகர் வந்து ஞானத்தை தரக்கூடிய ஒரு கடவுள், முழுமையான ஞானத்தை தரக்கூடியவர். எதுக்கு வந்து ஆறு விதமான அலங்காரங்கள் பண்ணுறாங்க? ஒரு மனிதன் ஆறு விதமான நிலைகளை தாண்ட வேண்டும். ஆண்டியாக இருக்கிறவன் ஒரு நாள் அரசனாவான். ஓ அரசனாக இருக்கிறவன் ஒரு நாளாச்சு வாழ்க்கையில் ஆண்டியாக இருக்க இருந்தே ஆகணும். இது விதி, மாற்றவே முடியாது. உங்களுக்கு எல்லா கிரகமும் பதினொன்றுலேயே கூட இருக்கட்டும், லக்னத்துக்கு பதினொன்றில் எல்லா கிரகமும் இருக்கட்டும், உங்களுக்கு எட்டாம் இடத்துல கிரகமே இல்லை, ஆறாம் இடத்துல கிரகமே இல்லை என்றாலும் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் ஆண்டியாக ஆக வேண்டும் என்பது விதி. ஆண்டியாக வாழ்பவர் நிச்சயமாக அரசனாக ஒரு நாள் வாழ்வான் என்பதும் விதி. இதனால தான் வந்து முருகன் வந்து ஆறு நிலைகளை உணர்த்துறார். ஆறு விதமான அலங்காரங்களையும் அபிஷேகங்களையும் வந்து பண்ணி மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. முருகர் என்ன சொல்றார்? முருகர் என்ன தத்துவத்தை உணர்த்துகிறார்? சுப்பிரமணியோம். ஓம் என்பதை முன்னாடி ஓம் சுப்பிரமணின்னு சொல்ல மாட்டாங்க. மந்திரம் சொல்லும் பொழுது சுப்பிரமணி ஓம்னு சொல்ல மாட்டாங்க, சுப்பிரமணியோம். ஏன் சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி கொண்ட ஒரு கடவுள், ஞானத்தை தரக்கூடியவன். முருகர் வந்து ஞானத்தை முழுமையாக தரக்கூடிய ஒரு கடவுள். இந்த கலியுகத்திலே நீங்கள் ஐயப்பனை எடுத்துக்கிட்டாலும் சரி, முருகனை எடுத்துக்கிட்டாலும் சரி, இரண்டு பேருமே ஞானத்தை தரத்து தான் வந்திருந்தாலும் சரி, ஆனால் தரக்கூடிய விதங்கள் வேறுபடும் ஐயப்பனுக்கும் முருகனுக்கும். முருகன் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய மனநிலை பக்குவம் அடைந்து உங்களை சுற்றியுள்ளவர்களை பற்றி நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முருகர் காலை போய் பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் மட்டும்தான் நெக்ஸ்ட் பிளான் என்ன என்பதை க்ளீனாக ஒரு மனிதனுக்கு உணர்த்தக்கூடிய கடவுளாக இன்னமும் விளங்கிட்டு இருக்கார். நம்மளாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரணாகதி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது இன்றைக்கி நிறைய பேருக்கு மறந்து போச்சு. நான் உனக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கேன், நீ எனக்கு என்ன செய்கிற, அந்த மாதிரி ஆகிடுச்சு. கண்டி நீ எனக்கு தந்தாலும் சரி, நீ எனக்கு தரலனாலும் சரி, என் கடமை செவ்வாய்க்கிழமை ஆனால் நான் உன்னை வந்து பார்ப்பேன்னு ஒரு கொள்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் தான் ராஜா. ஒரு மனிதன் ஏழு வாரம் ஒரு கோயிலுக்கு போகிறான், பதினோரு வாரம் ஒரு கோயிலுக்கு போகிறான், நடக்கலைன்னா தோண்டு போய் விட்டுடுறான். இங்கே தான் தோற்று போகிறீங்க. இங்கே தான் எல்லாருமே தோற்று போகிற இடம் இதுதான். இதுதான் கிளைமேக்ஸ். அப்போது நீ எனக்கு என்ன செய்கிற செய்யலன்றதுலாம் அப்புறம் நான் கஷ்டப்படுறேன் சரி கஷ்டப்பட்டுக்கிறேன், நீ எனக்கு தர வேணாம் தர வேணாம், ஆனால் நான் என்ன செய்ய வேண்டிய கடமையை உனக்கு தவறாமல் செய்வேன் அப்படின்ற ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு முருகனை நாடி பாருங்கள். உங்களுடைய வெற்றி வாகையை நீங்கள் நிச்சயம் சூடியே தீருவீர்கள்.
என்னுடன் பயணிப்பவர்களும் அப்படிதான், நாங்களும் அப்படிதான். எப்படின்னா, எங்களுக்கு எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் சரி, எவ்வளோ வெற்றிகள் வந்தாலும் சரி, வெற்றியும் உமதே தோல்வியும் உமதே, நீ கொடுத்த தோல்வி உனக்கு தான், நீ கொடுத்த வெற்றி உனக்கு தான் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில தான் நாங்கள் வந்து ஒரு இறைவனை நாட்டுறோமே கண்டி. சரணாகதின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் மறந்து விடக்கூடாது. முருகன் கிட்ட மட்டும் சரி, நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டீர்கள் என்றால், ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு கலியுகத்தில் முருகனை நேரடியாக பார்த்தவர் யாருன்னா பாம்பன் சுவாமி. ரொம்ப ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் இல்லை, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம். அவருடைய கால் எலும்பு முறிஞ்ச போது ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் அவர் சேர்த்து வைக்கிறாங்க. கால் எலும்பு கூடாதுன்னுறாங்க. இரண்டு மைல்கள் வந்து காய்ச்சி கொடுத்து கால் கூட்டின விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அந்த வார்டில் இருந்தவங்க எல்லாருமே குணமாயிட்டாங்க. இது நடந்தது தானே, உண்மை தானே? அவர் போய் தவம் இருக்கிறாரு, நான் முருகரை நேரடியாக பார்ப்பேன்னு வள்ளலார் வர்றாரு, அருணகிரிநாதர் வர்றாரு, நான் எழுந்துக்க மாட்டேன் முருகனை வர சொல்லுன்றார். இதுவும் நடந்தது தானே? அப்போது அந்த வைராக்கியமான ஒரு வேண்டுதலுக்கு முருகன் காட்சி கொடுத்தானா இல்லையா? கொடுத்தார். அதுதான் நானும் சொல்கிறேன், ஒரு முருகனே நேரடியாக காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க தெரியாதா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வைராக்கியமான ஒரு சரணாகதியை நீங்கள் கைவிட்டீர்கள் என்றால் தோத்துடுவீங்க. மக்கள் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு ஏழு வாரம் ஒரு கோயிலுக்கு போவாங்க, ஃப்ரெண்டு யாருன்னா சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு போய் பாரு மாற்றம் தெரியணும், உடனே டைவர்ட் ஆகிடுவாங்க. இங்கே தான் ட்விஸ்ட்டு. அந்த ஃப்ரெண்டுன்றவர் தான் அங்கே முருகன். முருகனே வந்து என்ன பண்ணுவார்னா உங்களை டைவர்ட் பண்ணுவார். ஒரு கொள்கை ஏக தெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. ஏக தெய்வ வழிபாடு செய்கிறவங்களாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப ஞானமாக இருப்பாங்க. வாரம் வாரம் ஒரு கோயிலுக்கு போகிறது, வாரம் வாரம் செய்யறதை விட முருகர்கிட்ட நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முருகர் வழிபாடு ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முருகனை இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டீர்கள் என்றால் கூடவே ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும், சரணாகதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும். இந்த சரணாகதி என்ன என்றால், உங்களுக்கு சொத்து கையை விட்டு போனாலும், விரும்பின பொண்ணு கிடைக்கலனாலும், மனைவி கிட்ட பிரச்சனை இருந்தாலும், நான் உன்னை வழிபடுவேன், உன்னை சரணாகதி அடைவேன், உன் திருவடியை பற்றி கொள்வேன் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் கிங்மேன். ஆனால் அவரை நெருங்குவது சாதாரண விஷயம் இல்லை. பல கட்ட சோதனைகள், பல கட்ட பல பரீட்சைக்கு அப்புறம் தான் அவர் உங்களுக்கு கிட்ட அரவணைச்சிப்பார். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நீங்கள் யோசிங்க, நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கிறீங்க, அவரே நீங்கள் எவ்வளோ யோசிப்பீங்க. வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருந்தால் ஒரு டிரைவர் எடுக்கிறதுனா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் டிரைவர் இருந்தால் சொல்லுன்னுவாங்க. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவிக்கு கணவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா வயசானவங்களை வேலைக்கு எடுப்பாங்க. மா இறைவனால் படைக்கப்பட்ட நம்மளே இவ்வளோ கிரிமினலாக யோசிக்கும் பொழுது, நம்மளை படைத்து இந்த பூலோகத்தில் அமைத்த இறைவன் நம்மளை அவர்கிட்ட வச்சிங்கன்னா அவ்வளோ எவரும் யோசிப்பார். அப்போது ரொம்ப இங்கே வெள்ளோந்தியாக இருக்கிறவன் ஜெயிச்சிடுறான், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறவன், ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவன், எல்லா பிஸ்னஸும் தெரிஞ்சவன், எல்லா கான்ட்ராக்டும் தெரிஞ்சவன் எதுவுமே மேலே வர முடியாமல் தவிச்சு நடுநிலையாக நிற்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். காரணம், இங்கே சரணாகதி இல்லை. சரணாகதி இருந்துச்சுன்னா அவன் ஜெயிச்சிருவான்.
வண்டி ரோல்ஸ் ராய்ல்ஸ் இருக்குது, பல கோடி தான். ஆனால் அதில் கீ இல்லைன்னா ஷார்ட் பண்ணி போக முடியுமா? போக முடியாது. அதே மாதிரி தான் எல்லா திறமையும் இருக்குது, எல்லா ஞானமும் இருக்குது, எல்லா கான்டென்ட் இருக்குது, எல்லா சோர்ஸும் இருக்குது. ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னா உங்ககிட்ட சரணாகதின்ற ஒன்று இல்லை. அந்த சரணாகதி அடையக்கூடிய தன்மையை வந்து நீங்கள் முருகர்கிட்ட எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு ஒரு வாரமும் செவ்வாய்க்கிழமையிலே இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரை எட்டு இருபதுக்கு திருப்போரூர் கந்தசாமி திருப்போரூர் முருகன் கோவிலில் ஒரு அகல், இந்த அகலு கீழே வெத்தலை வைக்கிறது, கோலம் போடுறது, இதெல்லாம் இருந்ததுன்னா பரிகாரம் சக்ஸஸ் ஆகணும்னா எங்களை கேட்காதீங்க. ஒரு ஒரு வாரமும் செவ்வாய்க்கிழமையிலே திருப்போரூர் கந்தசுவாமி கிட்ட செவ்வாய் ஓரையிலே எட்டு இருபதுக்கு ஒரு தாமரைத்தண்டு திரியில நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை சேர்த்து தாமரைத்தண்டு திரி ஏன் போட சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு குளத்துல தாமரைப்பூ இருக்குது, மழை பெய்யுது, அந்த குளத்துடைய நீர்மட்டம் அதிகரிக்குதுன்னா அந்த தாமரைப்பூ நீர்மட்டம் எவ்வளோ தூரம் அதிகரிக்குதோ அவ்வளோ தூரத்துக்கும் எஸ்டாப்ளிஷ் ஆகி மேலே போய்டும். மழையே இல்லை, வெயில் அடிக்குது, ஒரு தாமரைப்பூ ஒரு குளத்துல இருக்குது, அந்த குளத்துடைய தண்ணி வற்றி போகுதுன்னா அந்த தாமரை என்ன ஆகும்னா எவ்வளோ தூரம் தண்ணி வற்றுதோ அவ்வளோ தூரத்துக்கு டவுன் ஆகிடும். இதுதான் தாமரை தண்டோடைய தன்மை. அப்போ தாமரை தண்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுடைய நிலை ஏறினாலும் இறங்கினாலும் அவனை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரக்கூடிய தன்மை என்ன இடத்துல இருக்கு. கஷ்டத்தில் இருந்தாலும் அவனை முழுக உடைக்க மாட்டேன், அவன் ஹை பிச்சில் இருந்தாலும் அவனை ஆணவத்தில் ஆட வச்சு அழிக்க மாட்டேன் அப்படி என்பதை உணர்த்துவதனால்தான் இந்த தாமரை தண்டு திரியில நீங்கள் விளக்கேற்ற சொல்லி முன்னோர்கள் சொன்னாங்க. ஆனால் முன்னோர்கள் சொன்ன தாத்பரியம் இன்னைக்கு தெரியாமல் போச்சு யாருக்கும். இதுதான் உண்மையான தாத்பரியம். தாமரை தண்டு எந்த காலத்திலும் தண்ணியில முழுகாது, ஆனால் தண்ணியில தான் இருக்கும். தாமரை பூவை முழுக விடாது, அது தாங்கி நிற்கும். ஸோ தாமரை தண்டில் விளக்கேற்றினால் ஒரு மனிதன் மூழ்கிவிட மாட்டான் என்பதுதான் பொருள். அப்போது இரவு நேரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே செவ்வாய் ஓரையிலே திருப்போரிலே இருக்கக்கூடிய சுயம்பு முருகன் கந்தசுவாமிக்கு தாமரை தண்டு தெரியும் பஞ்சு தெரியும் ஒன்றா சேர்த்து நல்ல எண்ணெயிலே நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். அனைவருமே திருப்போரூரில் உள்ள சுயம்பு முருகர் கந்தசுவாமிக்கு செவ்வாய்க்கிழமையில் போய் செவ்வாய் ஓரையில் போய் தாமரத்தண்டு திரியில் பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றி அங்கே போங்க, போய் பாருங்கள். கூட்டம் லட்சக்கணக்கான கூட்டம் இருக்கும் அந்த டைமுக்கு, அந்த நேரத்துக்கு. நீங்களே ஆச்சரியமாயிடுவீங்க, இவ்வளோ நாளாக இப்படி ஒரு விஷயம் நம்மளுக்கு சென்னையில் நடக்குதா தெரியாமே போச்சேன்னு. தெரிஞ்சவங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியாதவங்க புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இரவு வரக்கூடிய எட்டு இருபதுக்கு நைட்டு எட்டு இருபதுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு முருகனை பார்த்தால் மாபெரும் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாக இந்த முருகனை வழிபடும் பொழுது ஞானத்தை மட்டும் கேட்டிங்கன்னா சீக்கிரம் கிடைக்கும். மற்றதெல்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும், ஆனால் அதன் மூலிமா ஞானம் கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு திருமணம் கேட்குறீங்கன்னா முருகன் நடத்தி வைப்பார். ஆனால் திருமணத்தில் இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துருவார். திருமணம் என்பது என்ன, மனைவினா யார், ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்றதை புரிய வைப்பார். முருகன் என்றாலே ஞானக்கடவுள் தான். அதுவும் நம்ம சென்னைக்கு அருகில் உள்ள சுயம்பு முருகன். நிறைய பேருக்கு நீ திருப்போரூர் முருகன் சுயம்புன்றது தெரியாது. சிதம்பரம் சுவாமிகளுடைய வரலாறு தயவு செய்து ஒரு வாட்டி படித்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த முருகர் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பது நாங்கள் அனுதினமும் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுடைய வெற்றியை கண்கூட பார்த்துட்ருக்கோம். திருப்போரூர் போய் ஜெயிச்சவங்கள. ஸோ நீங்களும் வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் முருகனை தரிசித்து தாமரைத்தண்டு திரியில பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றி வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.